வணக்கம். திருவாரூர் தெற்கு மாவட்டத்தின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இன்று ஒரு நேரலை. திருவாரூர் தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட திருத்துறைப்பூண்டி நகராட்சியில் மிகப்பெரிய போக்குவரத்து நெருக்கடிகள் உள்ளது. புறவழிச்சாலை என்ற பெயரில் நாகப்பட்டினம் சாலையிலிருந்து திருவாரூர் சாலைக்கு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலிருந்து ஏஆர்பி திருமண மண்டபம் பின்புறம் அந்த வழியாக போய் மடப்புரம் கல்லுக்குடி அந்த இடத்துல முத்துப்பேட்டை ரோட்டில் போய் ஏறுவது. அப்போ கோட்டூர் ரோட்டையும் ஜாயின் பண்ணி மன்னார்குடியிலேருந்து வர்றவங்க அதில் வந்துடலாம். இது ஈஸியாக இருக்கும். இந்த வழியில் ஏற்கனவே இதை திட்டமிட்டிருந்து தற்போது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, வேலூர் பாலத்திலிருந்து வேலூர் பாலம், வரம்பியம், பல்லாங்கோயில், கொத்தமங்கலம், திருப்பாலி, தென்பாதி, எழிலூர், நேமம், ஓவரூர் வழியாக கொண்டுட்டு போகிறாங்க. இது இங்கேருந்து வர்றவங்களுக்கு, முத்துப்பேட்டை போகிறவங்களுக்கு அந்த இது சுலபமாக இருந்தாலும், திருத்துறைப்பூண்டி நகரில் வசிக்கக்கூடியவங்களுக்கு குறிப்பாக அதிகபட்சமாக பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கு செல்றது வந்து மிக குறுகிய சாலை திருத்துறைப்பூண்டி நகரத்தில் உள்ளது. அந்த நகரத்தில் உள்ள குறுகிய சாலையில் ரயில்வே கேட்டு போட்டாச்சுன்னா 9 மணிலேருந்து ஒரு 10, 10:30 மணி வரையும் எந்த போக்குவரத்துமே போக முடியாத சூழ்நிலை இருக்குது. இதை ஏற்கனவே திட்டமிட்டபடி அந்த புறவழிச்சாலை என்கிற ரிங் ரோடு, அந்த ரிங் ரோட்டை அந்த ஏஆர்பி பின்புறம் போயிட்டு மடப்புரம் இந்த வழியில் போனால் ஒரு பாதை சுலபமாக இருக்கும் பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கும். இதில் தாலுக்கா அலுவலகம் இருக்குது, அங்கே தான் இருக்குது. ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் இருக்குது. மிக மக்கள் தொகை குழந்தைகளை கொண்ட பள்ளிகள் இருக்குது. இந்த பள்ளிகள் எல்லாத்துக்குமே நீதிமன்றம் இருக்குது. இந்த நீதிமன்ற அலுவல் நேரங்கள்ல எல்லாம் மிகப்பெரிய சிரமம் ஏற்படுது. அதனால் இப்போ புறவழிச்சாலையாக இருக்கிறது தொலை தூரத்தில் போகிறத ஒதுக்கிட்டு, 13 கிலோமீட்டர் சுற்றி போகிறத ஒதுக்கிட்டு ஏற்கனவே இருந்தபடி மடப்புரம் வழியாக அந்த புறவழிச்சாலையை மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் அதை கனிவோடு வந்து மறுபரிசீலனை பண்ணணும். மறுபரிசீலனை பண்ணி திருத்துறைப்பூண்டி நகருக்கு உட்பட்ட மக்களுக்கு ஏதுவாக அந்த சாலையை அமைக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் திருத்துறைப்பூண்டியில் உள்ள புதிய பேருந்து நிலையம் கட்டுமானம் பணிகள் நெருங்கி முடிவடைந்த நிலையில் இப்போ விரைவில் திறக்க இருக்கிறாங்க. அந்த முத்துப்பேட்டையில் திருத்துறைப்பூண்டியில் உள்ள அந்த பழைய பேருந்து நிலையத்தில் ஒயின் ஷாப், அது ஏற்கனவே பல கட்சிகளால் போராடப்பட்டுச்சு. தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கோரிக்கை வச்சிருக்காங்க. பழைய பேருந்து நிலையத்தில் அதிகபட்சமாக பள்ளிகள் இருக்கிறதுக்கும் அதுக்கும் ஒரு 100-150 மீட்டர் தான் இருக்குது. இந்த இடத்துல மது அருந்திட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள்லாம் உண்டாகிற இடம். அதை இப்போ புதிய பேருந்து நிலையம் திறப்பதற்கு முன்பாக அந்த ஒயின் ஷாப்பை முற்றிலும் ரெண்டு ஒயின் ஷாப்பையும் முற்றிலும் அங்கிருந்து எடுத்துடணும், எடுத்து அப்புறப்படுத்திடணும். அதன் பிறகு அந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றி சுற்றுச்சுவர், அதாவது மக்களுக்கு குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பை வந்து உருவாக்கணும். இந்த சுற்றுவட்டார பகுதிக்கு மிகப்பெரிய நகராட்சியானது திருத்துறைப்பூண்டி. அந்த நகராட்சியில் இரவு நேரங்கள்லேயே வந்து மக்கள் தங்கி சென்று வர்றது வழக்கமாக இருக்குது. அதனால் மக்களுடைய பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதி பண்ணும் வகையில் சுற்றுச்சுவர் அமைக்கணும். சுற்றுச்சுவர் அமைக்கணும். சுற்றுச்சுவர் அமைத்தாலே அதில் உள்ள ஆக்கிரமிப்புகள் வந்து அகற்றப்படும். அந்த நிலையை நகராட்சி நிர்வாகமும் அதை முன்னின்று முயற்சி எடுக்கணும். அதன் பிறகு அந்த நகராட்சியில் வாழக்கூடிய மக்களுக்கு நகராட்சியில் அதிகமான புறம்போக்கு, அரசுடைய புறம்போக்கு நிலங்கள் இருந்தும் இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு ஊராட்சியில் ஒதுக்குப்புறமாக உள்ள கொருக்கை போன்ற இடங்களில் ஊராட்சிகளில் கொண்டுட்டு போய் பட்டா வழங்குறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இங்கே வீடு கட்டி வசித்து வர்றாங்க. அந்த வீடு கட்டி வசித்து வர்றவங்களுக்கு அந்த இடத்துலையே நகராட்சியிலேயே மனைப்பட்டாவை வந்து தேர்வு செய்து அங்கேயே ஒதுக்கணும். அவங்கவுங்க வாழ்கிற பகுதிக்கு அருகாமையில் எங்கே வந்து மனைப்பட்டா இருக்குதோ அந்த மனைப்பட்டாவை அவங்களுக்கு கொடுத்து அரசர் வழங்கக்கூடிய வீடுகளை தான் கட்டி கொடுக்கணும். இவங்க திட்டமிட்டு ரியல் எஸ்டேட்டுக்கு ஆதரவாகவும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்கட்சி, முன்னாள் ஆளுங்கட்சிகள் இணைந்து அல்லது பெரிய ஒப்பந்தக்காரர்களின் ஒரு லாபத்திற்காக இங்கே வந்து துணை முதல்வரையே ஏமாற்றி பொறுக்கையில் கொண்டுட்டு போய் நகராட்சியில் உள்ளவங்களுக்கு கொடுக்குறாங்க. நகராட்சியில் அவ்வளோ இடம் இருக்குது, எவ்வளோ இடங்கள் இருக்கப்பட்டு இருக்குது நகராட்சிக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற விஓஓ கிராம நிர்வாக அலுவலர் அதை வந்து உறுதிப்படுத்தி இவ்வளோ இடங்கள் இருக்குன்னு அப்படிங்கிறத வந்து அறிவிக்கணும். அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி விரைவில் நீங்கள் வந்து அறிவிக்கலைன்னா உங்களுக்கு கோரிக்கை மனு கொடுத்துட்டு விரைவில் வந்து போராட்டம் பண்ணுவோம். இங்கே இருக்கிற மக்களுக்கு, டவுனில் இருக்கிறவங்களுக்கு அங்கேயே கொடுக்கணும்.
இடம் கொடுக்கணும். அதை இல்லாமல் கோயில் இடத்துல குடியிருக்கிறாங்க. கோயில் இடத்துல குடியிருக்கிறவங்களுக்கு கடைகள், வணிக வளாகம் கட்டுறதுக்கு கோயில் நிர்வாகம் அனுமதிக்குது. ஆனால் கவர்மெண்ட் வீடை கட்டிக்கிறதுக்கு கோயில் நிர்வாகம் அனுமதிக்கலை. அப்போது அவங்கவுங்களும் வணிக வளாகம் கட்டுறதுக்கு அனுமதிக்கக்கூடிய அந்த கோயில் நிர்வாகம், செயல் அலுவலர்கள் ஏன் வீடு கட்டுறதுக்கு அனுமதிக்கலை அப்படிங்கிறது தெரியல. அதனால உடனடியாக அந்த கோயில் நிர்வாகத்தில் யார் யார் கோயில் இடத்துல இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் பட்டியல் தயார் செய்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கோயில் நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கு நீ பட்டா எப்போ வேணாலும் கொடுங்க, அரசுடைய வீடுகளை கட்டிக்கொள்வதற்கு தடையில்லா சான்று நீங்கள் வந்து கோயில் நிர்வாகத்தில் வழங்கணும் அப்படின்ட்டு கேட்டுக்கிறேன். இதை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக ஆட்சியரும் இதை கவனத்தில் எடுத்து மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு இந்த நேரலையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.